வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள் பிராட்டியார் பாடிய thiruppavai பாடல் பனிரெண்டு. ஆண்டாள் நாச்சியார் தமது பனிரெண்டாம் பாடலில் ஒரு கணமும் கண்ணனை விட்டு பிரியாது பின்தொடர்ந்தவாறு பரிவோடு அவனை எந்நேரமும் நோக்கிக் கொண்டிருப்பான் ஒரு நண்பன். அவனது தங்கையை பாவை நோன்புக்கு நீராடச் செல்வதற்கு அழைக்கும்படியாக எல்லோரும் அவள் வீட்டு வாசலில் முற்றுகையிட்டார்கள். நீ இப்படி உறங்குவது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. நீ கண்ணனுக்கு உற்றவளானாலும் அவர்கள் உன்னை கேலிதான் செய்வார்கள். எனவே சீக்கிரம் உறக்கம் கலைந்து எழுவாயாக என்கிற ரீதியில் பாடலை அமைத்துள்ளார். பாடல் பனிரெண்டை பார்ப்போமா? கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தழை வீழனின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். இனித்தான் எழுந்திரா ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றார். இந்த பாடலின் விளக்கம் என்ன தெரியுமா? தன் இளங்கன்று அம்மா என்று தன்னை கூப்பிடுவதைக் கண்டு எருமை தன் கன்றின் மேல் அன்பு பெருகுவதால் அதை நினைத்து தனது ஸ்தனபாரங்களில் பால் இடைவிடாமல் பெருகி சுரப்பதால் ஈரமாகிவிடும். இதனால் வீட்டைச் சுற்றிலும் சேறு போல் ஈரமாகி நிற்கும் நல்ல செல்வத்தை உடைய கண்ணனின் நண்பனுக்கு சகோதரியே, மார்கழி பனியானது எங்கள் தலைமேலே விழ உன் வாசல் படியை பிடித்து கொண்டு கோபத்தினால் அழகிய இலங்கைக்கு ராஜாவான ராவணனை சம்ஹரித்த மனதிற்கு நினைத்ததும் இனிமை தரும் சக்கரவர்த்தி திருமகன் நாராயணனை பாடிக்கொண்டிருந்தும் நீ வாயை திறவாமல் உறங்குகின்றாய். இனிமேலாவது நித்திரையை கைவிட்டு எழுந்திருப்பாய். இது என்ன பெரிய நித்திரை? அனைத்து இல்லறத்தாரும் இதனை அறிந்து கொண்டு விட்டார்கள். இவ்விதம் தகுந்த ஒப்பற்ற எமது நோன்பு முடிகின்றது என்கிறார் ஆண்டாள் பிராட்டியார். இந்த பாடலை இவ்வுலக சுகங்களினால் நமது மனம் மயங்கி உள்ளது. அப்படி மயக்கத்தில் உறங்கும் நமது மனதை இறைவனின் பால் bhakthi செலுத்துவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் நமக்கு ஞான தெளிவு உண்டாகும். இந்த தெளிவை பெற இந்த பாடலை பாடுமாறு பெரியோர்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றனர்.
ஓகே மக்களே, இந்த பாடலின் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.